இந்த வீடியோவில் சாய்பாபாவின் சத்சரிதம் புக்கிலிருந்து, அதாவது வாழ்க்கை வரலாற்றின் புக்கிலிருந்து ஒரு நிகழ்ச்சியை கூறுகிறேன். நாந்தேட் என்ற ஊரில் ஒரு மில் அதிபரும் வியாபாரியுமான ரத்தன்ஜி வாடியா என்ற பெயருடைய ஒருவர் வசித்து வந்தார். அவர் பெருமளவு செல்வம் சேகரித்து வயல்களையும் நிலங்களையும் பெற்றிருந்தார். ஆடு, மாடு, குதிரை, போக்குவரத்து வசதிகள் இவ்வளவையும் பெற்று மிகவும் சுபிட்சத்துடன் இருந்தார். புறத்தோற்றங்கள் அனைத்திற்கும் மிகவும் திருப்தி வாய்ந்தவராகவும் சந்தோஷமுடையவராகவும் காணப்பட்டார். ஆனால் அந்தரங்கமாகவும் உண்மையாகவும் அவர் அங்கனம் இருக்கவில்லை. எவரும் முழுமையும் செல்வந்தராகவும் மகிழ்ச்சியுற்றவராகவும் வாழ்நாள் முழுவதும் இருக்கக்கூடாதென்பது பரலோக தீர்ப்பாய் இருக்கிறது. ரத்தன்ஜியும் இதற்கு விதிவிலக்கல்ல. அவர் தாராளமானவராயும் தான தர்மசீலராயும் ஏழைகளுக்கு உணவும் உடையளித்தும் அனைவருக்கும் உதவி புரிந்தார். மக்கள் அவரை நல்லவர், மகிழ்ச்சி நிரம்பியவர் என்று கருதினர். ஆனால் நெடுநாளாக தனக்கு ஆணோ பெண்ணோ எக்குழந்தையும் இல்லாததினால் தமக்குள்ளேயே அவர் மிக்க துயர் கொண்டவரானார். இவ்விஷயத்தை பற்றியே ரத்தன்ஜி சதா சிந்தித்து, எனக்கு ஒரு குழந்தையை கடவுள் கொடுத்து அருள் புரிவாரா என்று ஏங்கினார். இவ்வாறாக அவர் கலகலப்பின்றியும் முகவாட்டத்துடனும் காணப்பட்டார். இரவும் பகலும் இதே கவலையால் காணப்பட்டார். சாய்பாபாவின் பக்தரான தாஸ்கனு மகாராஜிடம் அவருக்கு மரியாதை அதிகம். அவரை கண்டு தன் மனக்கவலையை அவரிடம் கூறினார். தாஸ்கனுவும் அவரை ஷீரடிக்கு போகும்படியும் சாய்பாபாவின் தரிசனத்தை பெற்று குழந்தை வேண்டுமென வேண்டிக் கொள்ளவும் அவருக்கு அறிவுறுத்தினார். ரத்தன்ஜிக்கு இக்கருத்து பிடித்தது. ஷீரடிக்கு போக தீர்மானித்தார். சில நாட்களுக்கு பின்னர் அவர் ஷீரடிக்கு சென்று பாபாவின் தரிசனத்தை பெற்று அவர் பாதங்களில் வீழ்ந்தார். பிறகு தம் கூடையை திறந்து ஒரு அழகிய பூமாலையை எடுத்து அதை பாபாவின் கழுத்திலிட்டு கூடை நிறைய பழங்களையும் சமர்ப்பித்தார். பாபாவிற்கு அருகில் மிக்க மரியாதையுடன் அவர் அமர்ந்து பின்வருமாறு வேண்டத் தொடங்கினார். இக்கட்டான நாட்களில் இருக்கும்போது அநேகர் தங்களிடம் வருகிறார்கள். தாங்கள் அவர்களின் துன்பங்களை உடனே துடைக்கிறீர்கள். இதை கேட்டு நான் தங்களின் பாதம் கமலங்களை அடைக்கலம் புகுந்தேன். ஆகவே தயவு செய்து என்னை ஏமாற்றாதீர்கள் என கூறினார். தான் வந்த காரணத்தை முழுமையாக விளக்கி கூறி தனக்கு ஒரு புத்திரனை ஆசீர்வதித்தருள வேண்டும் என வேண்டிக் கொண்டார். சாய்பாபாவும் மனதுருகி அவரை கவலைப்படாமல் இருக்கும்படியும் அதிலிருந்து அவரின் கஷ்டமான நாட்கள் முடிந்துவிட்டன என்றும் கூறினார். பின்னர் அவருக்கு உதியை அளித்து அவரது தலையில் கையை வைத்து கடவுள் அவரது உள்ளத்தில் ஆசையை பூர்த்தி செய்வார் என்றும், பின்னர் அவருக்கு உதியை அளித்து அவரது தலையில் கையை வைத்து கடவுள் அவரது உள்ளத்தின் ஆசையை பூர்த்தி செய்வார் என்றும் கூறினார். பின்னர் சாய்பாபாவிடம் விடைபெற்று கொண்டு தமது ஊருக்கு திரும்பி ஷீரடியில் நடந்த எல்லாவற்றையும் தாஸ்கனுவிடம் கூறினார். அங்கு எல்லாம் நன்றாக நிறைவேறியதாகவும் தாம் பாபாவின் தரிசனத்தையும் ஆசீர்வாதத்தையும் பிரசாதத்துடன் பெற்றதாகவும் கூறினார். அதற்கு தாஸ்கனு ரத்தன்ஜியிடம், சாய்பாபா ஷீரடியில் வாழ்ந்தாலும் ஷீரடியிலிருந்து நெடுந்தூரம் உள்ள வெளியிடங்களில் நடப்பதையும் அவர் அறிந்திருந்தார். உண்மையில் அவர் நடந்தது, நடப்பது, நடக்கப் போவது எல்லாவற்றையும் அறிந்திருந்தார். எவருடைய நெஞ்சத்தினுள்ளும் ஆவியினுள்ளும் தம்மை அவர் அடையாளம் கண்டுகொள்ள முடியும் என கூறினார். ரத்தன்ஜி தாஸ்கனுவின் விளக்கத்தால் திருப்தியுற்றார். சாய்பாபாவிடம் அவருக்குள்ள நம்பிக்கை உறுதிப்படுத்தப்பட்டு பல்கி பெருகியது. பின்னர் உரிய காலத்தில் அவருக்கு ஒரு ஆண் குழந்தை ஆசீர்வதிக்கப்பட்டது. அவரின் மகிழ்ச்சிக்கு எல்லை இல்லை. அவருக்கு பனிரெண்டு குழந்தைகள் மொத்தத்தில் பிறந்தன என்றும் நான்கே உயிர் பிழைத்தன என்றும் கூறப்படுகிறது. இதிலிருந்து ரத்தன்ஜிக்கு சாய்பாபாவின் தரிசனத்தால் குழந்தை பாக்கியம் கிடைத்ததை நாம் மகிழ்ச்சியுடன் அறிந்து கொண்டோம். ஓம் சாய்ராம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து நான் போடுற சாய்பாபாவின் அற்புதங்கள், மகிமைகள், அவரின் வாழ்க்கை வரலாறு, விரத முறைகள் பற்றிய வீடியோக்கள் உங்களுக்கு வரும்.